வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். மாதந்தோறும் வரும் PASUMAI INDHIYA மாத இதழை படிச்சு நீங்க ஆசிரியர்கிட்ட கேட்க விரும்பின பல்லாயிரக்கணக்கான கேள்விகள் இருந்து சுவாரஸ்யமான சில கேள்விகளை எடுத்து அந்த கேள்விகளுக்கு ஐயா கிட்ட இருந்து நம்ம பதில்களை பெற போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு பல ஆண்டுகள் நம்ம சுதந்திர தினத்தை கொண்டாடி முடிச்சு இப்போ 2024 தேர்தல் வருது. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்கோன்ற இந்த சமயத்துல வீட்டில் இருக்க பெரியவங்க, அதாவது 70, 80ல சுதந்திரத்திற்கு முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற சில பேர் வந்து புலம்புறது என்னன்னா, வெள்ளைக்காரனே நம்ம ஆட்டை ஆண்ட மாதிரி அப்படியே இருந்திருக்கலாமே அப்படின்னு. அது காரணம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் முதல்ல பெங்கால்ல வந்து துவங்கினாங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அதுக்கப்புறம் டெல்லிக்கு மாறிச்சு. சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், ரயில்வேஸ் ஆகட்டும், இல்லை இப்போ இருக்கிற தலைமைச் செயலகம் ஆகட்டும், எல்லாமே நம்மளுடைய எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி, லெஜிஸ்லேட்டிவ் இது எல்லாமே அவங்க நமக்கு விட்டுட்டு போனது, இல்லை அவங்க கற்றுக் கொடுத்துட்டு போனதை நம்ம கடைபிடிச்சு வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது அவங்களே ஆண்டிருக்கலாம்னு இவங்க சொல்ற அந்த கருத்துக்கு உங்களுடைய பதில்?
இப்ப ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமான கருத்து சொல்றாங்க. என்னன்னா, ஆங்கிலேயர் வந்து ஆட்சி காலத்துல இன்னதெல்லாம் இன்னதெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து காட்டுறாங்க.
ம்
கட்டடங்கள், இதனுடைய ரயில்வே, நீதிமன்றங்கள், தலைமைச் செயலகம், இது போன்ற கட்டடங்கள் எல்லாம் வந்து பார்க்கும் பொழுது ஆங்கிலேயர் வந்து தரமான ஒரு கட்டடத்தை வந்து நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம் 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 கல்வியும் கூட லார்டு மெக்காலே கொடுத்துட்டு போனதுதான். அந்த கல்வி தான் இப்போ நிறைய பேருக்கு ஒரு விடுதலையை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
நம்ம மக்கள் வந்து எப்படின்னா, இதை நம்ம வந்து நம்முடைய வயசுல அவங்க அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது.
ம் ம் ம்
ஆனா நம்ம முன்னோர்கள் வந்து சொன்னதை வச்சுதான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
வெள்ளைக்காரனுடைய ஆட்சி இப்படி இருந்தது அப்படின்னு ஒரு சிலர் வந்து அந்த ஆட்சி கொடூரமான ஆட்சி அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஒரு சிலர் வந்து வெள்ளைக்காரனுடைய ஆட்சி வந்து சிறப்பானதா இருந்தது, அடித்தள கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் சிறப்பா இருந்தது.
ம்
இன்றைக்கு வந்து வெள்ளைக்காரன் தான் நிறைய வந்து அணைகளெல்லாம் கட்டினாங்க அப்படிங்கிறதும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு நம்ம போயிருக்காங்க. இருந்த போதிலும் என்னன்னா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது வெள்ளைக்காரன் வந்ததுல இப்போ வந்து வெள்ளைக்காரனுக்கு வராதுக்கு முன்ன, ஆங்கிலேயர் வராதுக்கு முன்ன இப்போ வந்து எல்லாம் அரசர்கள் வந்து நம்ம நாட்டை வந்து ஆண்டுட்டு இருந்தனால எல்லாம் பிளவுபட்டு அந்தந்த மாநிலமா அந்தந்த இடங்களா பிளவுபட்டு இருந்தது.
ம் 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 பாளையங்களா இருந்தது.
ஆமா ஆமா.
ம்.
அப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டை உருவாக்குனாங்க.
ம்.
ஏன்னா அரசர்களெல்லாம் பத்தி ஒழிச்சிட்டு இந்தியா அப்படின்னு வரைபடத்துல, உலக வரைபடத்துல ஒரு நாட்டை உருவாக்குனாங்க.
ம். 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 ம்.
அவங்க சப்போஸ் அவங்க வராம இருந்தா இது இது அப்படி நிகழ்ந்திருக்குமா அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒவ்வொரு மாநிலமா பிரிஞ்சு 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 நான் அப்படின்னா நம்மளுக்குள்ளேயே இந்தியாவுக்குள்ளேயே சண்டை வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தான் வந்து இந்தியாங்கிற வரைபடத்துல ஒன்னா கொண்டாந்தாங்க.
ம். ம். ம்.
இத்தனை மாநிலத்தையும் ஒன்னா கொண்டாந்து ஒன்னா பிரிச்சு பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் வந்து உண்மையா இருக்குது, உண்மையா இருக்குது.
ம்.
அதே சமயத்துல வந்து இன்னைக்கு வந்து பெரிய பெரிய கட்டடங்கள்ல இருந்து இன்றைக்கு வந்து நீதிமன்றங்கள் கட்டடம் மட்டும் இல்லாம பெரிய பெரிய அணைகளை கூட அவங்கள கட்டிக்கிறது சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா இருந்த போதும் வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல, ஆங்கில ஆட்சி காலத்துல கொடூரங்கள், குற்றங்கள், அதாவது வன்முறைகள், அதாவது வந்து நம்ம சமூகத்து மேல அவங்க நிறைய வந்து வன்முறைகள் நிகழ்த்தினாங்க.
ம்.
நிறைய பாலியல் பலாத்காரம்லாம் செஞ்சாங்க. நிறைய வந்து தன்னுடைய இந்தியாவுடைய சொத்துக்களை வந்து அபகரிச்சுட்டு போனாங்க, கனிம வளங்களெல்லாம் வந்து எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அபகரிச்சு. ம்.
அதையுமே நம்ம பார்க்கல, அதையே நம்ம வந்து பார்க்கல, நம்ம தெரியாது.
ம். ம்.
ஆனா சொல்லப்படுது. அப்படி போனதுனாலதான், அதனால எங்களுக்கு வந்து எங்க நாட்டை ஆடுறதுக்கு எங்களுக்கே இந்த சுதந்திரத்தை கொடுக்கணும், நீ வெளியேறணும் அப்படின்னா போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து நம்ம நாடு வந்து இன்னைக்கு சுதந்திரமா அவங்கவுங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ இதே நேரத்துல இதை விட வந்து வெள்ளைக்காரனா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லும் பொழுது, அதை விட மோசமா இங்க இருக்கிறாங்க, இந்த ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்து.
ம். ஆ.
இவங்களை விட வெள்ளைக்காரனே பெஸ்ட்டு, இவங்க வந்து அந்த அளவுக்கு துரோகம் செய்யறாங்க, அந்த அளவுக்கு சட்டத்துக்கு புறம்பான காரியங்களை செய்யறாங்க.
ம். ம். கண்ணுக்கு தெரிஞ்சு வளர்ச்சிங்கிறது எதுவுமே எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னு ஒண்ணுமே இல்லையே.
ஒண்ணும் இல்லை, எதையுமே வந்து பார்க்குற மாதிரி எதையுமே ஒரு நிலைத்த ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கல.
ம். ம்.
அதனால வெள்ளைக்காரனே பரவாயில்ல, அதான் ஆங்கிலேயரே பரவாயில்ல, இவன் வந்து சரியில்லை, இவன் வந்து நம்மளே சுருட்டுறான், நம்மளுடைய சொந்தங்கள் நம்ம உறவுன்னு சொல்லிட்டு நம்மளதையும் சுட்டுறாங்க.
ம். ம். ம்.
அதனால வெறுப்புணர்ச்சியோடு நம்மளுடைய மூதாதையர், அதாவது இன்றைக்கு நம்ம மூதாதையர்கள் எப்படியெல்லாம் இருந்தாங்களோ அதையெல்லாம் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவங்க அதை பார்த்துட்டு அதில் வாழ்ந்துட்டு அந்த விஷயத்தை இப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ இருக்கிறவங்களும் நம்ம மாதிரி இருக்கிறவங்களும் இதெல்லாம் வந்து இந்த ஆட்சி வந்து இந்த நாட்டை ஆளுகின்றவர்கள் வந்து சரியான முறையில் ஆளல, அவங்களும் துரோக செய்கிறாங்கன்ட்டு நாமளும் மனசுல படுது. இருந்த போதிலும் இப்போ நீங்களும் நாமளும் வந்து இப்போ பேசுறதுல, இந்த மீடியாவில் நம்ம வந்து பேசுறதுல நம்ம வந்து இதை வந்து என்னன்னா கருத்தை வெளியில் கொண்டு போறோமே தவிர, இது தீர்வு என்னன்னா இந்த பிரபஞ்சம் தான் தீர்வு கொடுக்கும்.
ம். ம். ம்.
நம்ம இந்த கருத்தை வந்து வெளியில் எடுத்துட்டு போறோம். நம்மளுடைய ஆதங்கத்தை, நம்மளுடைய கருத்தை, நம்மளுடைய சிந்தனையை வந்து வெளியே கொண்டு போறோம், வெளியே எடுத்துட்டு போறோம், வெளியே காட்டுறோம். இதனுடைய தீர்வு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது.
ஏன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி 1600ல வந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சது வந்து 1947ல தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 300 350 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் சுதந்திரம்னு ஒரு விஷயம் வந்தது. இப்போ நமக்கு சுதந்திரம் கிடைச்சு 70 ஆண்டுகளை தாண்டி தான் போயிருக்கோம்னும் போது காலம் இந்த மாதிரி சிந்தனையாளர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் மக்கள் கிட்ட போய் மக்கள் கிட்ட இருந்து ஒரு புரட்சி நிகழ்ந்து மாறுதல்கள்லாம் நடந்து எல்லாருமே வந்து வெறும் இந்தியன்ஸ்னு வாய் வார்த்தையா சொல்றது இல்லாம உண்மையான அந்த உணர்வோட மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இனி வந்து என்னன்னா, இப்போ மெஜாரிட்டி வந்து
ம்.
கெட்டவங்க வந்து மெஜாரிட்டியா இருக்காங்க, நல்லவங்க வந்து மைனாரிட்டி.
ம்.
இவங்க வந்து நல்லவங்க வந்து மெஜாரிட்டி வந்து அழிச்சு தாக்கி செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இதுல வந்து முக்கியமா இந்த இடத்துல நான் வந்து சொல்றதை கூட பெருமைப்படுறேன். பாரதிய ஜனதா வந்து ஆட்சி செய்து இந்தியாவில், தமிழ்நாட்டிலேயே ஒரு 5 ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சா இந்த இந்த லஞ்ச லாவணியம் ஒழிக்கப்படும் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்குறேன்.
ம். ம். உங்களுடைய நம்பிக்கை.
ஆமாம், சொந்த கருத்து.
ம். ம். ஆ.
அதனால பாரதிய ஜனதாவுக்காக ஆதரவு இல்லை.
ஆ.
அவங்க ஆட்சி வந்தாங்கன்னா இந்த லஞ்ச லாவணியம் அப்படிங்கிறது வந்து ஒழிக்கப்படும், படலாம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு.
ம். ம். அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. 2024 தேர்தல் பத்தின ஒரு கேள்விக்கான பதிலையும் சேர்த்து இதோடய சேர்த்து நீங்க சொல்லிட்டீங்க. நன்றி.